கரூர் துயர சம்பவம் இதை வந்து சிபிஐக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா அது விஜய் ரசிகர்கள் தரப்புல வந்து ரொம்ப பெரிய வெற்றியா கொண்டாடுறாங்க.
விஜயை இயக்குகிற பின்னணி நபர்கள் இருக்காங்க இல்லையா, ஆதவ் அர்ஜுனா, புசி Anand, அவர்களுக்கு இது வெற்றி.
Bussy Anand.
ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில் இதை எப்படி அவங்க ஸ்பெசிஃபிக்காக கேட்டாங்க அப்படின்னு தெரியல. அநேகமாக பேரை மட்டும்தான் சொல்லலை. நீங்கள் சதி கோட்பாட்டை இன்ஸ்டாகிராமில் பரப்புறீங்க, கவர்மெண்ட் போய் கமிஷனில் சொல்லிட்டு இருப்பாங்களா? தமிழ்நாடு கேடர் அதிகாரிகள் விசாரிக்கலாம், ஆனால் they should not be native of Tamil Nadu. இது மாதிரி ஒரு உத்தரவு இந்தியாவில் எந்த வழக்குலையும் வந்ததில்லை. ஏதோ ஒன்றை காணோம், தொலைச்சிட்டேன், திருடிட்டேன், என்னவா இருந்தாலும் அப்பா அம்மாட்ட சொல்லி அப்பா அம்மா திட்டுறதை வாங்கிக்கோங்க, அடுத்து நீங்கள் சரியாயிடுவீங்க. ஆனால் இதை சொல்லாதன்னு ஒருத்தர்கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்நாள் முழுக்க நீங்கள் அவருக்கு அடிமை. அதாவது ஜெயலலிதாவுடைய அவசரத்தன்மை எப்படின்னா, அவங்க பல பேரை வந்து கைது பண்ணுவாங்க, அப்புறமா சார்ஜ் ஷீட்லாம் போடுவாங்க, அவங்க எல்லாரும் விடுதலை ஆயிடுவாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் நடவடிக்கை எடுத்தா உடனே அவங்கள கைது பண்ணலாம் மாட்டாங்க, ஆனால் அந்த வழக்குல இருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. தலைவா it's time to lead அப்படின்னு சொன்னாங்க.
It's time to lead. ஆமா.
அப்போது ஜெயலலிதா அம்மையார் வந்து அந்த படத்தை வெளியே வர விடாமல் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
அப்போ நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? மேடம் மிரட்டாதீங்க மேடம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். மாறாக என்ன செஞ்சாங்க, போய் பவ்யமாக அப்படி உட்கார்ந்து, அதை தவிர வேற எப்படியெல்லாம் மன்னிப்பு கேட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. ஒரு படத்துக்கு பிரச்சனைனாலே டமால்னு போய் சரண்டராகிற ஒரு நபர் பிரச்சனைகளை தாண்டி அரசியலில் நின்று இவங்களெல்லாம் வந்து காப்பாற்றுவார், வழி நடத்துவார் அப்படின்னு அந்த சின்ன பசங்க நம்புகிறாங்க.
அப்படி. ம். நம்புறாங்க. ம்.